Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. பொது தமிழில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி எல்லா யூனிட்டுமே கவர் பண்ணி முடிச்சாச்சு. யூனிட் சிக்ஸ் வரைக்கும், யூனிட் செவன்லேயும் மேக்ஸிமம் டாபிக் வந்து கவர் பண்ணிட்டோம். திருக்குறளுக்குன்னு சொல்லி தனியாக வந்து ஒரு பிளேலிஸ்ட் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இலக்கியம் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இதில் கொடுத்துருப்பாங்க, அதுவும் எல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து தொன்மை, அதாவது தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் பற்றின தொடர்பான செய்திகள்னு சொல்லி ஒரு தலைப்பு இருக்கும். அந்த தலைப்புக்கான பாடங்கள் மட்டுமே ஒரு பத்து பதினஞ்சு பாடம் வருது. அதுக்குரிய பாடங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அது முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு இருக்கிறது வந்து கீழே இருக்கிற அந்த தமிழறிஞர்களும் தொண்டு மட்டும்தான். அதனால வேகமாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ இதுலேயுமே கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு லெசன் கிட்ட முடிச்சிட்டோம். ஓல்டு புக்கில் போயிட்டு இருக்கோம். நம்ம ஓல்டு புக்கில் இருக்கிற லெசன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அந்த வகையில் ஓல்டு புக்கில் இருக்கிற ஒரு லெசன் நைன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன்ல இருக்கிற கடற்பயணம் அப்படிங்கிற லெசன். ஆக்சுவலாக இது எதுல வருது மேடம் கடற்பயணம் அப்படிங்கிறதுனா, தமிழரின் தொன்மை, தமிழின் தொன்மைன்னு வருது இல்லையா, அந்த தொன்மை சம்பந்தமா எது வேணாலும் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இப்போ இந்த மாதிரி லெசன் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தான் இருக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு. ஆனாலும் இந்த இதுல மாதிரி இருந்து ஒரு கொஸ்டின் வந்துட்டா கூட அதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளோட சேனலே உங்களுக்கு எப்பயுமே சிலபஸையும் தாண்டி ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ரா உங்களை கொடுத்து ட்ரெயின் பண்ணி அனுப்புறது தான் நம்மளோட சேனலோட நோக்கமே. அதனால தான் உங்களுக்கு கூடுதல் குறிப்புகள்னு ஒரு பிளேலிஸ்டே கிரியேட் பண்ணி அதுலேயும் நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா எல்லாத்த விட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் படிக்கும்போது நம்மளுக்கு டைரெக்டாக அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வராட்டி கூட நம்மளுக்கு அது ரிலேட்டடாக ஒரு கொஸ்டினோ இல்லை வேற கொஸ்டின்ல இதை நம்ம யூஸ் பண்ணி கெஸ் பண்ணுறதுக்கோ எலிமினேஷன் பண்ணுறதுக்கோ நம்மளுக்கு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ இதில் நம்ம ஒன்று பார்க்குறேன் நான், திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது ஔவையாரோட மொழி அப்படின்னு நம்ம படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நான் இந்த கொஷினே டைரெக்டாக வராட்டி கூட வேறு ஒரு இடத்துல ஒரு பா ஒரு கொட்டேஷன் கொடுத்துட்டு இதை சொன்னது வந்து இவங்க இவங்கன்னு கொடுக்கும்போது அதில் ஔவையார் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நான் எனக்கு ஔவையாரை பற்றி ஓரளவு தெரியும் அப்படின்னா இவங்க ஔவையார் இதெல்லாம் சொல்லலையே அப்படின்னாவது என்னால் கெஸ் பண்ண முடியும். அதனால எதுவுமே சான்ஸ் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த லெசனையும் நான் உங்களுக்கு எடுக்கிறேன். இதுலேருந்து லெசன் எக்ஸாமுக்கு வர்றதுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் இருக்குது. அதையும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஓகே, இந்த லெசன் என்னன்னு டக்குன்னு பார்த்துடலாம். தமிழ்நாட்டு வாணிக வரலாறு மிகவும் தொன்மை வாய்ந்தது. பழங்காலம் தொட்டே தமிழர் உள்நாட்டு அயல்நாட்டு வாணிகத்தில் சிறப்புற்றிருந்தனர். உள்நாட்டு வாணிகத்தை விட அயல்நாட்டு வாணிகத்திலேயே வருவாய் மிகுதி. அயல்நாட்டு வாணிகத்திலும் தரை வழியாக செல்லும் வாணிகத்தை விட நீர் வழியாக செல்லும் வாணிகம் பெரும் பொருளை தரும். எனவே அந்நாளில் கடல் வாணிகம் மிகவும் சிறந்திருந்தது.
அதான் அந்த காலத்துல முழுக்க முழுக்க பிசினஸ் தான் எல்லாமே. ஓகேவா? அப்ப என்னன்னா, அதுலயும் அ உள்நாட்டுல பண்ற பிசினஸ விட வேற நாடுகளுக்கு இப்ப வரைக்கும் அப்படிதான் இருக்கு. ஆ இந்தியாவுக்குள்ள நம்ம பண்ற பிசினஸ விட வேற வேற்று நாடுகளுக்கு அனுப்பும்போது இன்னும் அதிகமா லாபம் சம்பாரிக்கலாம். அதுலயும் தரை வழியா போறத விட, இப்ப எல்லாம் வான் வான் வழியா போறது தான் பெஸ்ட் ஆயிருச்சு. ஆனா அந்த காலத்துல அம் எதுனா கடல் வழியா போறது தான் வந்து சிறந்ததா இருந்துச்சு. அந்த கடல் வழி வாணிகம் செய்யறதுல தமிழர்கள் சிறந்து இருந்தாங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிறது தான் இந்த லெசன். இதுல தொன்மையான கருத்துக்கள், அந்த இலக்கியத்துல இருக்க விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இதுல இருக்கிறதுனால, அந்த காலத்திலேயே கடல் வழி வணிகம் செய்யறதுலயும், அம் பாதைகள வந்து கண்டுபிடிக்கிறதுலயும் எவ்வளவு சிறப்பா இருந்தாங்க, திறமையா இருந்தாங்க அப்படிங்கிறது இந்த லெசன்ல இருக்கு. அதுதான் தமிழின் தொன்மை. அதுக்காகத்தான் இந்த லெசனை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். தமிழரின் கடற்பயணம். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்னும் ஔவை மொழியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் கணியன் பூங்குன்றன் மொழியும் தமிழர்களின் உலகளாவிய சிந்தனைக்கும் பண்பாட்டு தொடர்புக்கும் சான்றுகளாகும். தமிழன் வந்து உலகளவுல இருக்க எல்லாரையுமே பத்தி திங்க் பண்ணான், எல்லாரையுமே தான் ஆஹ் வந்து கணக்குல எடுத்து யோசிச்சான் அவனோட சிந்தனையில கூட அப்படின்றதுக்கு ப்ரூஃப் என்ன அப்படின்னா, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொன்னது ஔவையார். இதுக்கு என்ன அர்த்தம்? கடல் தாண்டி போய் கூட, அந்த காலத்துலலாம் கடல் தாண்டி போகக்கூடாது, போனாலே அவங்க உயிரோட திரும்பி வரமாட்டாங்கன்னு ஒரு சாஸ்திரம் இருந்துச்சு, பயம் இருந்துச்சு எல்லாருக்கிட்டையும், ஒரு மூட நம்பிக்கைன்னு கூட சொல்லலாம். ஆனா அப்படி கடலை தாண்டி போய் கூட பொருள் சேர்த்து கொண்டு வரணும், அதுதான் வந்து ஒரு ஒருத்தனுக்கு வந்து ஆஹ் நிறைய முக்கியம், பொருள் சேர்க்கிறது ரொம்ப முக்கியம்ன்றத சொல்றதுக்காக ஔவை சொன்னது. யாதும் ஊரே யாவரும் கேளின்றது இந்த உலகமே நம்மளோட ஊர் தான், உலகத்துல இருக்க எல்லாருமே நம்மளோட சொந்தக்காரங்க தான் அப்படின்னு. அப்போ உலகத்தை அந்த காலத்துல இருந்தே, உலகம் பக்கத்து ஊருக்கு போறதே கஷ்டமா இருந்த காலம், அவங்க உலகத்தவே அவங்க வந்து திங்க் பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல. பழங்காலத்தில் தமிழர் பிற பிற நாடுகளுக்கு கடற்பயணம் மேற்கொண்ட செய்தி முன்னீர் வழக்கம் என தொல்காப்பியத்தில் குறிப்பிடப்படுகிறது. அடிக்கடி கேட்கிற கொஸ்டின் பா இது. முன்னீர் வழக்கம் அப்படின்னு எதுல சொல்றாங்க அப்படின்னு கேட்பாங்க, தொல்காப்பியம். இதுவுமே தான் திரைகடல் ஓடியும் திரவியம் தேர்னா ஔவை, யாதும் ஊரே யாவரும் கேள்னா கணியன் பூங்குன்றன். இது முக்கியமானதுதான். பட் இது அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டு தெரிஞ்சதுனால நான் அதை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணல. ஆனா இது ரொம்ப முக்கியம். முன்னீர் வழக்கம் தான் சொல்லப்பட்டது தொல்காப்பியம். அதாவது தொல்காப்பியம் தான் இருக்கிறதுலே பழமையானது. அப்ப அதிலேயே இந்த முன்னீர் வழக்கம்னா என்னன்னா, கடல் தாண்டி போறது தான் அந்த முன்னீர் வழக்கம்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பொருளீட்டுதலை தம் கடமையாக கருதினர். இதனை தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள பொருள் வயிர் பிரிவு கடல் தாண்டி போய் கூட பொருளை வந்து சேர்த்து வரணும், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்திலே ஒரு அதிகாரத்திலே சொல்லியிருக்காரு. பொருள் வயிர் பிரிவு அப்படிங்கிற பொருளை எப்படி சேர்க்கணும், எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரிவே சொல்லியிருக்காங்க. இப்பிரிவு காலில் பிரிவு, களத்தில் பிரிவு என இரு வகைப்படும். இது ரொம்ப முக்கியம். காலில் பிரிவு, களத்தில் பிரிவுன்னு ரெண்டா பிரிச்சிருக்காரு. அதாவது தரை வழியா எப்படி பொருள் ஈட்டணும், நீர் வழியில போய் எப்படி பொருள் ஈட்டணும்ன்ற ரெண்டு வகையும் சொல்லியிருக்கு. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, நம்மளுக்கிட்ட இருக்கிற பழமையான நூலே தொல்காப்பியம் தான். அதுலேயே இவ்வளவு டீட்டெயிலா சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்கும் முன்னாடி எவ்வளவு பிசினஸ் தண்ணியிலையும் ஆஹ் தரையிலையும் அவங்க பண்ணியிருப்பாங்கன்னா நம்ம தமிழர்கள். அப்ப காலில்னா தரைவழி, களத்தில்னா நீர்வழி. காலில்னா நடந்து போய் கூட நீ வந்து தொழில் பண்ணிக்கோ அப்படியா வச்சுக்கோங்க. கால் களம்னா கப்பல் சொல்லுவோம்ல, களம்னா கப்பல். களத்துல கப்பல்ல போயும் பிசினஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றது. அப்ப களம்னா நீர்வழி. நெக்ஸ்ட், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர் மேற்கே கிரீஸ், ரோம், எகிப்து முதல் கிழக்கே சீனம் வரையிலும் கடல்வழி வாணிக தொடர்பு கொண்டிருந்தனர். அந்த காலத்துல இருந்தே பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எகிப்து, பாலஸ்தீனம், மெசபடோமியா, பாபிலோனியா, சீனம் ஆகிய நாடுகள் தமிழரின் பொருட்களை விரும்பி பெற்றன. இதெல்லாம் நம்ம சிந்து சமவெளியிலே பார்த்திருக்கோம். அக்காடிய அரசர், அஹ் மெசபடோமியாவோட முறையை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்க கூடயெல்லாம் வணிகம் பண்ணதுக்கான ப்ரூஃப் தான் அதெல்லாமே. ஏலமும் லவங்கமும் இஞ்சியும் மிளகும் மேற்காசிய நாடுகளில் நல்ல விலைக்கு விற்கப்பட்டன. அதாவது இந்த ஸ்பைசஸ்ன்னு சொல்றோம்ல நம்ம, இந்த ஸ்பைசஸ் கார்டன் சொல்றது வந்து கேரளாவை சொல்லுவாங்க. ஓகே, வாசனை பொருட்களோட, அதாவது வாசனை பொருள்னா நம்ம பெர்ஃப்யூம் மாதிரி கிடையாது. இதெல்லாமே இந்த ஏலம், இஞ்சி, மிளகு, பட்டை, கிராம்பு நம்ம சொல்றோம்ல, இது எல்லாமே அதிகமா கிடைக்கிறது கேரளால. அதோட அது இந்த நம்ம இந்தியாவில இருந்து இதை வேற்று நாடுகளுக்கு அதிகமா அந்த காலத்துல நம்ம படிச்சிருப்போம் நிறைய இதெல்லாம் கொண்டு வந்து காஸ்ட்லியான பட்டும் இதையும் வந்து கொடுத்துட்டு மிளகுகளை வாங்கிட்டு போனாங்க, தங்கத்தை கொடுத்துட்டு மிளகை வாங்கிட்டு போனாங்கன்னுலாம் சொல்லுவோம். ஏன்னா மிளகுக்கு வந்து அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்கு. இது அங்க விளையாது, இங்கதான் வந்து விளையுது. தமிழ்நாட்டில் பிற நாட்டார் உள்ளத்தை கவரும் பல பொருட்கள் மிகுதியாக கிடைத்தன. அவற்றுள் முத்தும் பவளமும் ஆரமும் அகிலும் வெண்துகிலும் சங்கும் குறிப்பிடப்பட்டன. இப்போ நம்ம ஸ்பைசஸ்ன்னு பார்த்தது எல்லாமே உடம்புக்கும் சமையலுக்கும் தேவையான பொருட்கள். இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல அழகுக்கு மத்தவங்களை அட்ராக்ட் பண்ற மாதிரி, ஆஹ் மத்தவங்க விரும்பி வாங்கி கழுத்துலயும் வந்து அணிகலனா போடுற மாதிரி பொருட்களும் நிறைய இருந்தது. அதுதான் இதெல்லாமே முத்து, பவளம், ஆரம், அகிலம், வெண்துகில், சங்கு. பழந்தமிழர் கிரேக்கரையும் ரோமானியரையும் யவனர் என அழைத்தனர். இந்த இவங்களை பூரா யவனர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம பிரிட்டிஷ்காரங்க பிரிட்டன்ஸ் அப்படின்னு சொல்றோமா, வெள்ளைக்காரங்கன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி கிரேக்கரையும் ரோமானியர்களையும் யவனர்கள் தான் சொல்லுவாங்க. இவங்களுக்கு மிளகு ரொம்ப பிடிக்கும்ன்றதுக்காக மிளகுக்கு யவனப்பிரியான்னு ஒரு பேரே இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரி, கப்பல். பழங்காலத்திலேயே தமிழகத்தில் பல வகையான கப்பல்கள் கட்டப்பட்டன. ஒவ்வொரு பெரிய கப்பலும் மதில் சூழ்ந்த கோட்டை போல தோன்றுமாம். கப்பல் செய்யறதுல தமிழர் வந்து திறமை அந்த காலத்திலேயே. ஒவ்வொரு கப்பலையும் பார்க்கும்போது ஒரு பெரிய அரண்மனை கோட்டையை பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நான்கு பக்கமும் நீர் நிரம்பிய கழனிகள், அதன் நடுவில் தனியாக மதிலோடு கூடிய மருதநில அரசனது கோட்டை. மருதநில அரசனோட கோட்டை எப்படி இருக்கும்னா சுத்தி தண்ணி, நடுவுல அவரோட கோட்டை கம்பீரமா இருக்குமா. அக்கோட்டையின் தோற்றமானது நடுக்கடலில் செல்லும் கப்பலுக்கு உவமையாக புறநானூற்றில் கூறப்பட்டுள்ளது. அப்ப அவர் என்ன சொல்றாரு, அப்படி சுத்தி தண்ணி நடுவுல அவரோட கோட்டையை இருக்கிறத பார்க்கும்போது நடுக்கடல்ல ஒரு மிகப்பெரிய கப்பல் மிதந்துட்டு போகும்போது பார்க்க எப்படி இருக்குமோ அப்படி இருக்குன்னு புறநானூறுல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அப்பயே இந்த க ம கப்பல்கள் மிகப்பெரிய கப்பல்கள்லாம் இருந்திருக்குன்றது ப்ரூஃப் ஆகுது இல்லையா? நெக்ஸ்ட் கடலும் மரக்கலங்களும். பாருங்க, நம்மளுக்கு வந்து ஒரு சொ பல ஒரு பொருள் தரும் பல சொற்கள்னு சொல்லி ஒரு தலைப்பே இருக்கு. அப்போ இந்த மாதிரி லெசன்ஸ்ல வர இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுல நிறைய வந்து ஒரே அ, அர்த்தத்தை கொடுக்குற பல சொற்கள் வந்து இந்த லெசன்ல கொடுத்துருப்பாங்க. அட்லீஸ்ட் அந்த தலைப்புக்காகவாவது நம்ம இந்த லெசனை கொஞ்சம் படிச்சுதான் ஆகணும். கடலும் மரக்கலங்களும் பாருங்க, ஆழி, ஆர்கலி, முன்னீர், வாரணம், பவ்வம், பறவை, புணரி, இது எல்லாமே எதற்கான சொல்? கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள். அதனால இது கண்டிப்பா நீங்க படிச்சே தான் ஆகணும். இந்த இதை பூரா எடுத்து நீங்க வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருப்பீங்கல்ல, ஓ, பல பொருள் தரும் ஒரு சொற்கள், ஒரு பொருள் தரும் பல சொல்ன்னு சொல்லி அந்த இடத்துங்கள்ல இதை மென்ஷன் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி மரக்கலத்துக்கும் தமிழில் பெயர்கள் பல உள்ளன. பாருங்க, கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, வங்கம், மிதவை, பற்றி, ஓடம், இது எல்லாமே ஒவ்வொரு வகையான களத்தை குறிக்கும். இச்சொற்களை கொண்டே பண்டைய தமிழர்கள் கடற்பயணம் பற்றி தெளிவாக அறியலாம். பாருங்க, இத்தனை வகையான இது எல்லாமே கப்பல் அப்படிங்கிறத குறிக்கிறது கிடையாது. ஒவ்வொன்றும் ஒரு வெரைட்டி. தோணினா ஒரு மாதிரி இருக்கும், களம் ஒரு மாதிரி இருக்கும், கட்டுமரம் ஒரு மாதிரி இருக்கும், கப்பல் ஒரு மாதிரி இருக்கும், பரிசில் ஒரு மாதிரி இருக்கும், படகு ஒரு மாதிரி இருக்கும். ஆனா எல்லாமே ஆம், கடற்கலன்கள் தான், கடல்ல போற பயன்படுத்துற வாகனங்கள். அப்ப இத்தனை வகையானதை கண்டுபிடிச்சு பயன்படுத்தியிருக்காங்கனாலே எவ்வளவு கப்பல்ல தண்ணியில வந்து அவங்க எவ்வளவு ஆஹ் பழக்கமாயிருக்கணும். ஓகேவா? இச்சொற்களை கொண்டே அறியலாம். உப்பங்கழிகளில் செலுத்துவதற்குரிய சிறிய படகுகளும் கடலில் செலுத்துவதற்குரிய பெரிய நாவாய்களும் அன்று இருந்தன.
ரெண்டு வகையாவும் இருந்துச்சு. அதாவது கடல்ல போனோம்னா சின்ன பரிசுல தூக்கிட்டு கடல்ல போக முடியாது இல்லையா? அதே மாதிரி சின்ன சின்ன கால்வாய்கள், ஏரிகள், உப்பங்கழிகள்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. உப்பங்கழிகள்னா என்னன்னா, அந்த உப்புகளையெல்லாம் வந்து அ செய்யறதுக்காக தண்ணிகளையெல்லாம் ஒரு இடத்துல ஒதுக்கி இருப்பாங்க. ஒதுக்கி அதை வந்து இது பண்ணி உப்பா உருவாக்குவாங்க. அந்த இடங்களுக்கெல்லாம் போறதுக்கெல்லாம் சின்ன சின்ன இடம் தேவைப்படும். அங்க போய் நான் பெரிய கப்பலை எடுத்துக்கிட்டு போக முடியுமா? முடியாது. அப்போ ரெண்டு வகையாவும் தயார் பண்ணாங்க. சின்ன சின்ன விஷயம் க கடல் கலன்களும் பெரிய கடல் கலன்களும் பண்ணாங்க. கடலில் செல்லும் பெரிய கலம் நாவாய் எனப்படும். இது இப்படியே டைரக்டாவே கொஸ்டினா கேட்டாங்க. கடலில் செல்லும் பெரிய கலம் டேஸ் எனப்படும். நாவாய். நாவாய்னா கப்பல். புகார் நகரத்தில் நிறுத்தப்பட்ட நாவாய்கள் அலைகளால் அலைபுண்டு அலைப்புண்டு கட்டுத்தறியில் கட்டப்பட்ட யானை அசைவது போல் அசைந்தன. அவற்றின் உச்சியில் கொடிகள் அசைந்து ஆடின என பட்டினப்பாலை கூறுகிறது. அதை வந்து என்ன செய்வாங்க, நாவாய்கள் கப்பல்களை வந்து ஒரு கயிறுல இழுத்து கட்டி இருப்பாங்க இல்லையா? அது கொஞ்சம் உள்ள தள்ளி தான் நிற்கும். ஏன் அப்படின்னா ஆஹ் கரையை ஒட்டி வந்தா தட்டும் அதுக்கு கப்பலுக்கெல்லாம். அப்போ ஒரு இதுல கட்டி கொஞ்சம் தூரத்துல உள்ள நிற்கும். அது அப்படியே அசைஞ்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்தா ஒரு யானையை கட்டி போட்டா எப்படி அது ஆடிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிக்காது இல்லையா, உசும்பிக்கிட்டே தானே இருக்கும். அது மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி பட்டினப்பாலையில சொல்றாங்க. பெரிய நாவாய்கள் காற்றின் துணை கொண்டே இயங்கின. அவை பாய்மரக் கப்பல்கள் எனப்பட்டன. பெரிய பெரிய இதெல்லாம் அவங்க வந்து எதை வச்சாங்க, பாய்மரக் கப்பல்னு சொல்லி நம்ம அந்த காலத்துலலாம் வரைஞ்சாலே, சாரி, நம்ம கப்பல் வரைஞ்சாலே எப்படி வரைவோம், இப்படி போட்டு இது இப்படி போடுவோம், பார்த்துருக்கீங்களா? ஏன் இது போடுறோம்? இது வந்து கொடி இப்படி வரும் கொஞ்சம் படகு. இந்த மாதிரி போட்டா என்ன அர்த்தம்? இந்த இதெல்லாமே பாய்மர கப்பல்கள். இது விதவிதமா இருக்கும். அந்த பாய்மரம் எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த காத்துக்கு ஏத்தாப்புல எப்படி ஃப்ளைட்டோட விங்ஸ் வந்து காத்துக்கு ஏத்தாப்புல மாறுது இல்லையா? பறவையோட ரெக்கை எப்படி மாறுது, அது மாதிரி காத்துக்கு ஏத்தாப்புல இந்த பாய்மரங்கள் வந்து திரும்பும்போது கப்பல் வந்து திரும்பும். அவை பாய்மர கப்பல்கள்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு. நீங்க இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பழைய எம்ஜிஆர் படத்துல அதோ அந்த பறவை போலன்ற பாட்டுல அவங்க அந்த மாதிரி கப்பல்ல தான் பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்க. இதற்கு காற்றானது எவ்வப்போது எவ்வவ் திசையில் நோக்கி வீசும் என்பதை தமிழர் நன்கு உணர்ந்திருந்தனர். ஏன்னா நம்மளுக்கு தெரியணும், எந்த நேரத்துல எந்த மாசத்துல காத்து எப்படி அடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சாதான் இந்த இந்த டயத்துல இந்த திசையில போறது நல்லது, இந்த ஏரியாவுல போய் நம்ம பிசினஸ் பண்றது நல்லது, ஏன்னா அங்கதான் போக முடியும், காத்து அப்படித்தான் அடிக்குது. இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. கரிகாலனின் முன்னோர் காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் என்று புறநானூற்று பாடல் கூறுது. கரிகாலன் இல்ல, கரிகாலனோட முன்னோன முன்னோரே. கரிகாலனே நம்மளுக்கு எத்தனாவது நூற்றாண்டை சேர்ந்தவர். அவரோட முன்னோர்னா அவரோட அப்பா அம்மா கூட கிடையாது, அவருக்கும் மூதாதையவர்கள். அவங்களே என்ன பண்ணியிருக்காங்க, கடலோட போக்கு தெரிஞ்சு கப்பலை செலுத்துறதுல திறமையானவங்கன்னு சொல்லி புறநானூறு சொல்லியிருக்கு. இந்த கொட்டேஷன் எது எதுல சொல்லப்பட்டதுன்றது முக்கியம், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் துறைமுகங்கள். தமிழகத்தில் நடைபெற்று வந்த வாணிகத்தின் பயனாக பல துறைமுகங்கள் கடற்கரை பட்டினங்களாக சிறந்து விளங்கின. துறைமுகங்கள் நிறைய இருந்துச்சு. ஏன்னா பிசினஸ் ஃபுல்லா இதுலதான் நடக்குது அப்படிங்கிறதுனால. அவற்றுள் காவிரி பூம்பட்டினம், முசிறி, கொற்கை ஆகியவை குறிப்பிடத்தக்கன. ஏன்னா ஒவ்வொன்றும் சேர சோழ பாண்டியர்களுக்கு உடைய துறைமுகங்கள், முக்கியமான துறைமுகங்கள். இப்ப எப்படி நம்ம வந்து ஹம், வான்வெளி போக்குவரத்து அதிகமா வந்தோடனே எல்லா இடத்துலயும் ஃப்ளைட் வைக்கிறோம் இல்லையா, ஏர்போர்ட் வைக்கிறோம் இல்லையா? உள்நாட்டு விமானம் தனியா, வெளிநா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தனியா, லோக்கல் ஏர்போர்ட் தனியா வைக்கிறோம் இல்லையா? அது மாதிரி தான் அந்த காலத்துல பெரிய பெரிய பிஸ்னஸ் வேற நாடுகளுக்கு போறதுக்கு இந்த மாதிரி பெரிய துறைமுகங்களும் சின்ன சின்ன துறைமுகங்கள் நிறைய இருந்திருக்கும். முசிறி சேர மன்னருக்குரிய துறைமுகம் தான் முசிறி. இனி வர்றது எல்லாமே நீங்க நல்லா டீப்பா பார்த்துக்கணும். ஏன்னா யாராருக்கு எது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. பாருங்க, முசிறி சேரர்களுக்குரிய துறைமுகம். இங்கு சுள்ளி என்னும் பெரிய ஆற்றின் யவனர்களின் மரக்கலங்கள் ஆற்றுத்துறையில் கலங்கி போகும்படி வந்து நின்றன. அந்த ஆத்துத்துறைன்னு சொல்லுவாங்க, அந்த ஆற்றுத்துறையே கலங்கி போற அளவுக்கு அவ்வளவு பெரிய பெரிய மரக்கலங்கள் வந்து யவனர்களோடது நின்னுச்சான் முசிறியில. அக்கலங்களுக்கு உரிய யவனர்கள் பொன்னை சுமந்து வந்து அதற்கு ஈடாக மிளகை ஏற்றி சென்றார்கள். பாருங்க, தங்கத்தை சுமந்துட்டு வந்து அவங்க ஊர்ல இருந்து கொண்டு வந்து போட்டுட்டு அதுக்கு பதிலா அதுக்கு எடைக்கு எடை மிளகை வாங்கிட்டு போறது. இச்செய்தியை அகநானூறு குறிப்பிடுகிறது. பாருங்க, பொண்ணை கொடுத்துட்டு மிளகை வாங்கிட்டு போனாங்கன்னு சொல்றது அகநானூறு. நெக்ஸ்ட் பாண்டிய நாட்டோட வளத்தை பெருக்குனதுதான் இந்த கொற்கை. கொற்கை துறைமுகம். இத்துறைமுகத்தில் முத்து குளித்தல் மிகச்சிறப்பு. பாண்டியர்னாலே முத்து குளிக்கிறது தான், முத்து தான் பாண்டியனுக்கு ஃபேமஸ். நடந்ததை இத முத்து குளித்தல் அதிகமா இருந்துச்சு அப்படின்றத வெனிசு நாட்டு அறிஞர் மார்கோ போலோ சொல்லியிருக்காரு. இதை மட்டும் நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கணும். முசிறி சேரர்களுக்குரியது. ஆம், யவனர்கள் வந்து பொண்ணை கொடுத்துட்டு மிளகை வாங்கிட்டு போனாங்கன்னு அகநானூறுல சொல்லுச்சு. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாண்டிய நாட்டுக்கு கொற்கை துறைமுகம் முத்து குளித்தல் இருந்துச்சுன்னு மார்கோ போலோ சொன்னாரு. அவர் வெனிஸ் நாட்டை சேர்ந்தவர். இங்கு சங்க காலத்தும் முத்து குளித்தல் நடந்தது. ஏற்றுமதி பொருட்களில் முத்தே முதலிடம் பெற்றது. அப்ப பாண்டிய நாட்டுல ஏற்றுமதியில முதலிடம் வகித்தது எதுன்னா முத்துக்கள் தான். மதுரை காஞ்சியும் சிறுபாணாற்றுப்படையும் கொற்கை முத்தை சிறப்பிக்கின்றன. பாருங்க, அது ரொம்ப முக்கியம். கொற்கை முத்தை பத்தி சிறப்பா சொன்னது எது? இவர் சொன்னது முத்து குளித்தல் நடக்குதுன்னு சொன்னது மார்கோ போலோ. அந்த முத்த கொற்கை முத்து பயங்கர சிறப்பானது, அப்படின்னு பாராட்டி சொன்னது யாருன்னா மதுரை காஞ்சியும் சிறுபாணாற்று படையும். விளைந்து முதிர்ந்த விர விழுமுத்து என்று மதுரை காஞ்சி கூறும். இந்த மதுரை காஞ்சி, சிறுபாணாற்றுப்படை ஒவ்வொன்றுக்கும் ஆசிரியர்கள் யாருன்னு நான் கூடுதல் குறிப்பில் கொடுத்துருக்கேன்ப்பா. பதினெண் மேல் கணக்கு நூல், பதினெண் கீழ்கணக்கு நூல் ரெண்டுக்குமே நீங்க ஆசிரியர்கள் தெரிஞ்சிருக்கணும். நீங்க கூடுதல் குறிப்பில் போய் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், கடற்கரையை அடுத்து இருக்கும் ஊர்களை பட்டினம், பாக்கம் என்று அழைப்பர். இன்னுமே நம்ம பாக்கம்னு சொல்லி சென்னையில் நிறைய இடங்களை சொல்றோம், பட்டணம்னு சொல்லி நிறைய இடங்கள் சொல்றோம். இதெல்லாம் கடற்கரையை ஒட்டி இருந்ததுனால உருவான பேர்கள். அவ்வூர்களில் பெரும்பாலும் வணிகர்களே வாழ்ந்து வந்தனர். பொதுவாகவே கடற்கரையை ஒட்டி இருக்கிற ஒரு ஊர்ல யார் இருப்பாங்கன்னா பிஸ்னஸ் மேன் தான். ஏன்னா அவங்க அதிகமா கடல்ல தான் வணிகம் பண்றாங்க, ஏற்றுமதி பண்ணணும், இறக்குமதி பண்ணணும், அப்ப அங்கேயே தானே செட்டில் ஆவாங்க. இப்போ வணிகர்கள் தான் அதிகமா வாழ்ந்தாங்க. சோழ நாட்டின் துறைமுகமாகிய காவிரி பூம்பட்டினத்தில், காவிரி பூம்பட்டினம் தான் பூம்புகார் அந்த காலத்துல சொல்லப்பட்டது. சுங்கச்சாலையும் கலங்கரை விளக்கமும் இருந்தன. சுங்கச்சாலைன்னா என்னது? இப்ப நம்ம போடுறோம்ல டோல்கேட்டு, உள்ள ஒரு என்ட்ரன்ஸ் இதுக்குள்ள நுழையணும்னா டோல், அது மாதிரி அங்க ஒரு குறிப்பிட்ட இடத்த தாண்டி அடுத்ததுக்குள்ள வரணும்னா டோல் கட்டணும். அது மாதிரி கலங்கரை விளக்கம் எல்லாமே இருந்திருக்கு. இங்கு கப்பலிலிருந்து நிலத்தில் இறக்கப்படுவனவும் நிலத்திலிருந்து கப்பல் ஏற்றப்படுவனுமாகிய அளவில்லாத பண்டங்கள் முன்றிலில் மலை போல குவிந்து கிடந்தன. அதான் அந்த கடற்கரை ஓரத்துல இங்க பாருங்க, மேல கொடுத்துருக்க பிக்சர் எல்லாமே இந்த கப்பல், கடல், அந்த படகு ஓட்டுற மாதிரி இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதை இதுல கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த அது வந்து அதுக்கு ப்ரூஃபா வந்து இருக்கு. அதாவது இந்த காவிரி பூம்பட்டினத்துல எப்படி இருந்துச்சுன்னா, இவங்க ஏத்தி விடுறதுக்காக ஒரு பக்கம் பொருளெல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அதே இது அங்கிருந்து கொண்டு வந்து இறக்கி விட்ட பொருளெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்படி எல்லா பக்கம் எல்லாமே குமிஞ்சதுனால மலை மாதிரி அங்கங்க குவிஞ்சு கிடந்துச்சுன்னு சொல்றாங்க. காவிரி பூம்பட்டினத்து மாடங்களில் உள்ள மகளிர் கைகளை கூப்பி வெறியாடும் மகளிரோடு பொருந்தி வேய்குழல் முதலியவற்றை வாசிக்க நகர் விழா கோலம் பூண்டது. அதாவது இந்த மாதிரி உம் ஏற்றுமதி இறக்குமதி வந்து ஒரு சீசன்ல அதிகமா நடக்கும் இல்லையா, அந்த டைம்ல ஒரு விழா மாதிரி எடுக்கிறாங்க. தெய்வத்துக்கென எடுத்த கொடிகளும் விலை பண்டங்களை அறிவித்ததற்கு கட்டிய கொடிகளும் ஆசிரியர்கள் வாது செய்ய கருதி வைத்த கொடிகளும் கப்பலின் கூம்பிலுள்ள கொடிகளும் அங்கு கலந்து காணப்பட்டன. இத்தனை வகையான கொடி இருக்கு. கடவுளுக்குன்னு எடுக்கிற கொடி, விலை இவ்வளவு விலைன்னு சொல்றதுக்காக கட்டுற கொடிகள், ஆஹ் ஆசிரியர்கள் வந்து வாது செய்யனா ஆர்கியூமெண்ட், அதாவது டிபேட் இதெல்லாம் பண்றதுக்காக இப்ப சேலஞ்ச் பண்ணியிருப்பாங்களா அந்த மாதிரி கொடிகள், கப்பல்ல வந்து கூம்புகள்ல கட்டி கட்டி வரும்ல அந்தந்த அடையாளத்துக்காக கொடிகள், அது இது மாதிரி பல கொடிகள் அங்க இருந்துச்சுன்றாங்க.
கடல் வழியே வந்த குதிரைகளும் தரை வழியே வந்த மிளகு பொதிகளும். அங்கிருந்து குதிரையில கடலை ஏத்தி சாரி கடல்ல குதிரையை ஏத்திக்கிட்டு வராங்க. இங்க என்னன்னா தரையில மிளகை வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிருக்காங்க பொதி பொதியா இங்க இருந்து கொடுத்து விட. இமயத்தில் உண்டான மணிகளும் பொன்னும், இமயத்துல இருந்து மணியும் பொன்னும், குடகு மலையிலிருந்து பிறந்த சந்தனமும் அகிலும், கொற்கை துறையில் பிறந்த முத்தும், கீழ்கடலில் உண்டான பவளமும், கங்கையில் உண்டான பொருட்களும், காவிரியில் உண்டான வளங்களும், ஈழ நாட்டிலிருந்து வந்த உணவுப் பொருட்களும், பிற நாட்டு பொருள்களும், பிற அரிய பொருட்களும் வந்து சேர வளம் மிகுந்த பரந்த இடத்தை உடைய தெருக்களாக விளங்கின. பாருங்க, இது வரைக்கும் இருக்கிற இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே முக்கியம். எங்க இருந்து என்ன வந்துச்சு அப்படிங்கிறது. கடல் வழியா குதிரை, தரை வழியா மிளகு, குடகு மலையிலிருந்து சந்தன மகிழ், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நீங்க தனித்தனியா மேட்ச் the following மாதிரி இதுல இருந்து இது அப்படின்னு சொல்லி பிரிச்சு கூட இப்படி எழுதிக்கங்க. பாருங்க, கடல் குதிரை, கடல் குதிரை அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. தரை மிளகு, இப்படி பிரிச்சு எழுதி வச்சுக்கோங்க இந்த உங்க பிரிண்ட் அவுட்லேயும். அதை மட்டும் நீங்க படிச்சுக்கோங்க படிக்கும்போது. அடுத்தது ஏற்றுமதி இறக்குமதி. பழந்தமிழகத்தின் வாணிக பொருட்களை பற்றிய குறிப்புகள் பட்டினப்பாலையிலும் மதுரை காஞ்சியிலும் காணப்பட்டன. அப்ப வாணிக பொருட்களை பத்தின குறிப்பு எதுல இருந்துச்சு? பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி. இங்கிருந்து ஏற்றுமதியான பொருட்களுள் ரத்தினம், முத்து, வைரம், மிளகு, கருங்காலி, கருமருது, தேக்கு, சந்தனம், வெண்துகில், அரிசி, ஏலக்காய், லவங்கப்பட்டை, இஞ்சி முதலியன குறிப்பிடத்தக்கவை. பாருங்க, எவ்வளவு பொருட்களை வந்து ஏத்திருக்கோம். எதெல்லாம் நம்ம இறக்குமதி பண்ணியிருக்கோம்? தமிழக பொருட்கள் சீனத்தில் விற்கப்பட்டன. இங்க இருந்து ஏத்திட்டு போன பொருளெல்லாம் சைனால கொண்டு போய் விற்கிறாங்க. அங்க இருந்து நம்ம என்னென்னலாம் எடுத்துக்கிட்டு வந்தோம்னா சீனத்து பட்டும் சர்க்கரையும் தமிழகத்துக்கு இறக்குமதி ஆயின. பட்டும் சர்க்கரையும் பாருங்க, அந்த சர்க்கரையெல்லாம் வராமவே இருந்திருக்கலாம். இதுதான் இப்ப பல நோய்களுக்கு காரணமா இருக்கு நம்மளுக்கு. இது இல்லாதப்ப எல்லாம் என்ன பண்ணாங்க, நம்மளோட ரொம்ப பாட்டி காலத்துல எல்லாம் பாருங்க, முழுக்க முழுக்க அந்த கருப்பட்டி, வெல்லம் இதுல செஞ்ச பொருட்களை தான் செய்வாங்க. தேனு இந்த மாதிரி. இந்த மாதிரி சர்க்கரை எப்போ வந்து உள்ள நுழைய ஆரம்பிச்சிச்சோ அப்புறம் தான் வந்து டிசீஸுமே அதிகமாயிருச்சு. அப்ப சீனாவுல இருந்து தான் பட்டும் சர்க்கரையும் வாங்கியிருக்கோம். கரும்பு அதியமானின் முன்னோர் காலத்தில் சீனாவிலிருந்து கொண்டு வந்து பயிரிடப்பட்டது. பாருங்க, அதியமானோட முன்னோர் தான் ஒருத்தர் முத முதல்ல சீனாவில இருந்து அந்த கரும்பை கொண்டு வந்து இந்தியாவுல அதை பயிரிடப்பட்டு எல்லாருக்கும் பழக்கப்படுத்தியிருக்காரு கரும்பை. இப்ப கரும்பு நம்ம இதுல விளையிற ஒரு விஷயமே கிடையாது. கடற்பயணம் பற்றிய கல்வி அறிவு இந்நாளில் மக்களை எட்டியுள்ளது. கடல்சார் பல்கலைக்கழகத்தின் வாயிலாக பட்டம் பட்டய கல்வி கற்பிக்கப்பட்டு வருகிறது. பாருங்க, கடல்சார் பல்கலைக்கழகம்னே ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு. இந்த மாதிரி மெரைன் டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அங்கே டிபார்ட்மெண்ட் வைஸாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஓகேவா? அதுலேயும் பல டிபார்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது மூலமா பல விஷயங்கள் கற்பிக்கப்பட்டு வருகிறது. இத்துறையில் பயில்வோருக்கு பயிற்சியும் பணி வாய்ப்பும் நிரம்ப உள்ளன.
இந்த மெரைன் டெக்னாலஜி கத்துக்கிறவங்களுக்கு நிறைய போஸ்டிங் வந்து வாய்ப்புகள் கிடைக்குது. மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்னும் பாரதியின் கனவு இன்று நனவாகிவிட்டது. கடல் முழுக்க நம்மளோட கப்பல்கள் நிரம்பி இருக்கணும் அப்படின்னு ஒரு காலத்துல ஆசைப்பட்டார் இல்லையா பாரதி, அவரோட கனவு இன்னைக்கு நிறைவேறிருக்குன்னு சொல்றாங்க. இப்ப புக் பேக் பார்க்கலாம். புக் பேக் பாருங்க. கோடிட்ட இடத்தை நிரப்புக. கடல் பயணத்தை முன்னீர் வழக்கம் என குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்த்தோம் இல்லையா, தொல்காப்பியத்துல தான் கடலை வந்து கடல் பயணத்தை முன்னீர் வழக்கம்னு சொன்னாங்க. கடலில் செல்லும் பெரிய களம் நாவாய் எனப்பட்டது. நாவாய். காவிரி பூம்பட்டினத்தில் சுங்கச்சாலையும் சுங்கச்சாலையும் கலங்கரை விளக்கமும் இருந்தன. கலங்கரை கலங்கரை விளக்கம் விளக்கு. அடுத்தது பொறுத்துக. பாருங்க, இது அடிக்கடி உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருக்கும். ஆனா இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து தமிழுக்காக மட்டும் கிடையாது, நம்மளுக்கு தென்னிந்திய அரசுகள்னு ஒரு லெசனே இருக்கு ஜிகேலையும். அதனால சேர சோழ பாண்டியர்களை பத்தி கொஸ்டின் இல்லாம எங்கேயும் இருக்காது. அதை நீங்க எங்க படிச்சாலும் சரி, தமிழ்ல படிச்சாலும் சரி, ஜிகேல படிச்சாலும் சரி, கொஸ்டின் ஒண்ணுதான். சேர நாடு சேரர்கள் முசிறி, சோழ நாடு காவிரி பூம்பட்டினம் இல்ல பூம்புகார் எப்படி வேணா சொல்லலாம். பாண்டிய நாடு கொற்கை, கொற்கை பாண்டியன் அப்படின்னு கூட பேர் இருக்கு, பொற்கை பாண்டியன் சொல்லுவாங்க அவரை. ஓகேவா? இந்த பொருத்துகள் முடிஞ்சு இவ்வளவுதான். இதுக்கப்புறம் சிறுவினா குருவினா தான் இருக்கு. இதுல வேற எதுவும் நீங்க படிக்க தேவையில்லை. இந்த லெசனை நான் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒரு கொஸ்டின் இதுல இருந்து வந்தா கூட அது உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த ஒரு மார்க்ல நீங்க வந்து நிறைய மிஸ் பண்ண வேண்டியிருக்கும். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எப்பயுமே நிறைய மார்க்ல மார்க்கு நம்மளுக்கு வந்து போஸ்டிங் போயிருச்சுன்னா வருத்தம் அவ்வளவு இருக்காது. ஆனா அந்த ஒரு மார்க்கு பாயிண்ட் ஃபைவ்ல போகும்போது தான் வலி அதிகமா இருக்கும். அதனால படிக்கணும்னு வந்துட்டீங்க, எந்த சான்ஸும் எடுக்காதீங்க. அதாவது நான் சொல்றது ஒரே பாயிண்ட் தான், படிக்கணும்னு வந்தாச்சு, அந்த இந்த வருஷம் நான் வேலை வாங்கணும்னா முழுசா கஷ்டப்படணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. எப்படியும் நீங்க ஒரு எயிட்டி பர்சன்டாவது கஷ்டப்பட்டா தான் நீங்க அந்த எக்ஸாம் வரைக்கும் போக முடியும். கஷ்டப்படுறதுன்னு முடிவாயிருச்சு, முழுசா கஷ்டப்பட்டுருங்க. எவ்வளவு உங்களை வ- வந்து எஃபோர்ட் போட்டு படிக்க முடியுமோ அதை பண்ணிருங்க. அந்த எயிட்டி பர்சன்டேஜ் வந்துட்டீங்க இல்லையா, மீதி இருபது பர்சன்டேஜ் தான் எல்லாருக்கும் கஷ்டம். அந்த இருபது பர்சன்டேஜ் எப்படியாவது உங்களால முடிஞ்ச அளவுக்கு போட்டுருங்க. அடுத்த தடவையில கண்டிப்பா திரும்ப புக்கை தூக்க வேண்டிய அவசியமே உங்களுக்கு வராது. ஓகே, திரும்ப அடுத்த ஒரு இதுல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.